ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் பாருங்கள், இது வந்து வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் புதுசாக வாங்கியிருக்கேன். இன்னும் அன்பாக்சிங் பண்ணல, செவுத்துல மாட்டுற மாதிரி வீடியோ போடலாங்கிறக்கோசரமே இன்னும் அன்பாக்சிங் பண்ணாமல் வச்சுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம புது வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நைட் அங்கே தான் ஸ்டே பண்ணணும்னு சொல்லி நிறைய பேர் சொன்னதுனால அங்கே கிளம்பிட்டோம். என் வழி, நான் போகிற வழி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வழியில் பயணிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வழி எப்படி தெரியுது? பயங்கரமாக இருக்கா? இந்த மாதிரி ஒத்தையடி பாதையில் உறக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, அங்கே போயிட்டு நம்ம மீட் பண்ணலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், பக்கத்தில் ஒரு பல்பு தெரியுதா? இது வந்து சோலார் பல்பு. நம்ம கிட்டத்தில் வந்து எரியுதுங்க. இப்போ நான் எரியுதுங்களா? இப்போ பாருங்கள், அந்த பக்கம் வந்து பல்ப் எரியலையா? கிட்டத்தில் போன எரியுவேன். சும்மா கிட்டத்தில் நான் போனாவே எரியும் பாருங்க. எப்படிங்க அது? இந்த பார்த்தீங்களா? எப்படிங்க அது? இந்த பல்பு ஆல்ரெடி எரியுது. இப்போ பாருங்கள், அங்கே ஒரு பல்பு சின்னதாக தெரியுது. அது பாருங்கள், அங்கே போன உடனே நல்லா பிரைட்டாக எரியும் பாருங்க. பாருங்கள், நான் கிட்டத்தில் வந்தோன்னே இது ஆஃப் ஆயிடுச்சா? இங்கே பாருங்கள், கிட்ட தான் போகிறதே, ஒன்றுமே பண்ணல. அங்கே போகிறேன் பாருங்க. ரொம்ப நினச்சிட்டே இருந்தேன். இங்கே பாருங்க, ரொம்ப நினச்சிட்டே இருந்தேங்க நைட்டு வந்து இதை பார்க்கணுன்ட்டு. ரொம்ப என்ன நம்ம வந்தோம்னா பார்க்க தானே போகிறோம். மறுபடியும் அங்கே ஆஃப் ஆயிடுச்சு பாருங்க. அங்கே கேட்டுக்கிட்டேன், கிட்ட போனால் எரியுதுங்க. என்னென்னலாம் கண்டுபிடிப்பாருங்க. இது வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் வருதுங்க சோலார் பல்பு. நீங்கள் வந்து வீட்டில் வந்து சும்மா ஆணி அடித்து மாட்டிட்டிங்கன்னா பாருங்கள், ஆஃப் ஆயிடுச்சு. ஆணி அடித்து மாட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு கரண்ட் பில் மிச்சம். நைட் ஆனால் நம்ம கிட்ட போனாவே எரியுமாம்மா. இங்கே பாருங்க, நான் ஒன்றும் பண்ணல. அதே எரியுது பார்த்தீங்களா? எவ்வளோ ஒரு இது சூப்பர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்துட்டேன். நைட்டு போயிட்டு நீ வந்து கேரட் பீன்ஸ் பொரியல், சாப்பாடு, தயிர் வாங்கிட்டு வந்துட்டேன், சாப்பிட போகிறேன். ஒரு சின்ன அப்டேட்டு, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.